போட்டதேங்கானே வந்து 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 19 ஒரு நிமிஷம் ராஜா நம்ம தெங்கா அந்த போட்டதேங்கானே இதுல கூட சும் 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 அண்ணா சொல்ல அண்ணா சொல்ல கால் கால் சர்ஜரி தேங்கி தேங்கி தேங்க் யூ சார் அண்ணா நோ ஒன் செகண்ட் மூவ் மாட்றே சிக்கப்பட்ட கரொடையை மூவ் மாட்றே என்ன பிஸ்ல இருக்கா बोला नहीं बोला नहीं साथ साथ यू बे साथ बोले बस अक्या अक्या अंग्या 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 अ